ஜோதிகா லெட்டர் கிழிக்க போறோம். நான் go back to Pakistan hashtag போட போறேன். சூர்யா, நீ இவ்வளோ ஒரு மக்கு மட சாம்பிராணின்னு தெரியாம போயிடுச்சு சூர்யா. நீ புத்திசாலின்னு நினைச்சோம். நீ என்னத்த கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருக்க நீ? சூர்யா என்னத்த கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு? What is this nonsense she has posted about Kanguva?
Siruthai Siva இயக்கத்துல சூர்யா, பாபி தியோல், தீஷா பத்தானி நடிப்புல நவம்பர் 14ஆம் தேதி கங்குவா படம் வெளியாச்சு. அந்த நாள்ல இருந்து பார்வையாளர்கள் மற்றும் விமர்சகர்கள் கிட்ட இருந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்த வண்ணமா தான் இருக்கு. இதுக்கு இடையில நடிகையும் சூர்யாவோட மனைவியுமான ஜோதிகா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. கங்குவாவோட முதல் அரை மணி நேரம் அந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தலைங்கிறத நானே ஒத்துக்கிறேன். படத்தோட சவுண்டும் ரொம்பவே அதிரத்தான் வச்சுது. ஆனா இந்த மாதிரி சில குறைகள் எக்ஸ்பிரிமெண்டல் பேசிஸ்ல எடுக்கப்படுற சில இந்திய படங்கள்ல காமன் தான்னு ஜோதிகா அந்த பதிவுல சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கங்குவா படத்துக்கு ஒரு சில மீடியா இந்த அளவு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு வர்றதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல பெண்கள் சம்மந்தப்பட்ட சில ஆக்ஷன் சீன்ஸ், சின்ன பையன் சம்மந்தப்பட்ட எமோஷ்னல் சீன்ஸ் மாதிரியான பாசிட்டிவ் விஷயங்களை ஏன் யாருமே கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி ஜோதிகா கொஷின் பண்ணியிருக்காங்க. சுசித்ராவுக்கு ஜோதிகா மேல அப்படி என்ன காண்டு? எதுக்காக அவங்க ஜோதிகாவை இந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி பேசியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதீத action scenes, double meaning dialogues, பெண்களை ஸ்டாக் பண்ற மாதிரியான சீன்ஸ் வர்ற சில பெரிய பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து நான் பெருசாக பார்க்கல. ஆனால் ஒரு புது கான்செப்டை எடுத்துக்கிட்டு அதுக்கு நிறைய மெனக்கெடல்கள் செஞ்சு ஒரு பெரிய டீம் வேலை பார்த்து 3Dயில் அற்புதமாக எடுத்துட்டு வரப்பட்ட கங்குவாவுக்கு டே 1 ஃபஸ்ட்டு ஷோ முடியறதுக்கு முன்னாடி இருந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கங்குவா படம் பாராட்டுக்குரிய ஒன்று தான். கங்குவா டீம் நீங்கள் இதை பார்த்து பெருமை தான் படணும். ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட் சொல்கிறவங்க அதை மட்டும்தான் சொல்லுவாங்க. சினிமாவை முன்னேற்றி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்கன்னு ஜோதிகா அந்த பதிவில் சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து சுச்சி லீக்ஸுக்கு பேர் போன பாடகி சுசித்ரா சூர்யா மற்றும் கங்குவாவுக்கு ஆதரவான ஜோதிகாவோட பதிவை எதிர்த்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் ஜோதிகாவை பல இழிவு வார்த்தைகளை யூஸ் பண்ணி திட்டியிருக்காங்கங்கிறது குறிப்பிடத்தக்கது.
What is this nonsense? Kanguva, a spectacle in cinema. What the fuck is that? What is a spectacle in cinema? சும்மா ஒரு வான வேடிக்கை. இங்கிலீஷா? இங்கிலீஷ் தெரியாம வாய மூடிட்டு வீட்டுல உட்காரணும். வேற யாரையா எழுத விடணும். பிஆர் டீம் இருக்குல்ல, தான் இங்கிலீஷ் தெரியலன்னு ஒத்துக்க வரணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் டசன்ட் ஒர்க் இவங்க சொல்லிட்டாங்க. சவுண்ட் is jarring, அவ்வளவுதான். சோ இன்னும் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க டிக்கெட் வாங்கிட்டு நல்லா மெதுவா பாப்கார்ன் சாப்பிட்டு இவங்க சொல்றாங்க அரை மணி நேரத்துக்கு அப்புறம் உள்ள போங்க. பேரழகன் பிச்சைக்காரி பிச்சை கேக்குது. ஐயோ.
என்ன மாதிரி ரோப் வாக்கிங் பிச்சைக்காரிய கட்டிட்டு இருக்காரு சூர்யா. சூர்யா சூப்பர்னு சொல்லாத ஒரு ரிவ்யூவர் எனக்கு கொஞ்சம் காமிங்க. இந்த படத்துல சூர்யா உசுர குடுத்து நடிச்சிருக்காரு, 200% கொடுத்து நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லாத ரிவ்யூவர் யாரா? ஓவரா நடிச்சிருக்காருன்னு சொல்லிருக்கலாம், எஃபர்ட் போடல அப்படின்னு ஏதாவது ரிவ்யூவர் சொன்னாங்களா? ஜோதிகா மாதிரி ஆக்டரா அவரு எஃபர்ட் போடாம? இவங்கள யாரு ஆஸ்கர் வின்னிங் மெரில் ஸ்ட்ரீப் ஆக்கினாங்க திடீர்னு? அம்மனு ஏதோ புது அவதாரத்துல வந்திருக்கு. பண்ணதெல்லாம் மொக்க. It deserves an applause for the concept and effort taken yo, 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 yo by the team to create 3D and such a magnificent. This makes me wonder largely whether one should ever read, listen or believe them after all. நீங்க ரீடும் பண்ணாதீங்க, லிசனும் பண்ணாதீங்க, பிலீவ் பண்ணவே பண்ணாதீங்க ஜோதிகா. நீங்க பேரழகன் பிச்சைக்காரியாவே இருங்க. நான் இனிமே படிக்க மாட்டேன், கேட்க மாட்டேன், நம்ப அப்படியே ஆயிருங்க. நீங்க சிலையா மாறிடுங்க ஜோதிகா. சிலையா மாறிடுங்க. பை.